அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். இதில் வந்து மக்கள் தொகை மற்றும் மக்கள் அடர்த்தியோட டிஃப்ரென்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா புக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் 5 மாநிலங்கள் வந்து இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தியில், சாரி, மக்கள் தொகையில் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம் இருக்குது. உத்தரப்பிரதேசம் வந்து 199.5 மில்லியன் மக்கள் தொகை கொண்டிருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து மகாராஷ்டிரா இருக்குது, 112.3 மில்லியனில். மூணாவதாக பார்த்தீங்கன்னா பீகார் இருக்குது, 103.8 மில்லியனில் இருக்குது. அப்புறமா மேற்கு வங்காளம் வந்து 91.3 மில்லியனில் இருக்குது. ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் வந்து 84.6 மில்லியன்லேருந்து இருக்குது. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, சரிங்களா? ஃபஸ்ட்டு உத்தரப்பிரதேசம், ரெண்டாவது மகாராஷ்டிரா, மூணாவது பீகார், நான்காவது மேற்கு வங்காளம், ஐந்தாவதா ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா இருக்குது. இதெல்லாம் வந்து அதிக மக்கள் தொகையை உள்ள மாநிலம். ரொம்ப அதிக மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா சிக்கிம். சிக்கிம் எவ்வளோ இருக்குன்னா 0.61 தான் இருக்குது, சரிங்களா? இப்போ மக்கள் அடர்த்தி பார்க்கலாம். மக்கள் அடர்த்தி வந்து இப்போ 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 பதினஞ்சாவதாக கணக்கிடப்பட்டது. 2011ஆம் ஆண்டு தான் பதினஞ்சாவது. எத்தனாவதாக கணக்கிடப்பட்டாங்க? 15வது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கள் அடர்த்தி. மக்கள் அடர்த்தின்னு பார்த்துக்கிட்டா ஒரு சதுர கிலோமீட்டர் வந்து 382. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மக்கள் அடர்த்தி 382 தான் இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம் கேட்டிங்கன்னா பீகார். அது வந்து மக்கள் தொகை பார்த்தோம், இது வந்து மக்கள் அடர்த்தி. பீகாரில் தான் வந்து மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலமாக இருக்குது. மிக குறைந்த மக்கள் அடர்த்தியை கொண்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். மக்கள் அடர்த்தி ஏல வந்திருக்கா, அப்போ குறைந்த மக்கள் அடர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். அதிகமான மக்கள் அடர்த்தின்னு பார்த்தா பீகார். இது வந்து மக்கள் தொகை. மக்கள் தொகையில் மொத்தம் 5 மாநிலம் இருக்குது. அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் உத்தரப்பிரதேசம். ரொம்ப கம்மியாக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா சிக்கிம். இதான் ரெண்டு பேருக்குள்ள டிஃப்ரென்ஸ். And thanks for வாட்சிங். Thank you.